பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் எனக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னையே அழிக்கணும், என்னையே துரத்தணும், என்னையே இல்பொருளாக்கணும் என்று சொல்லி அநேகர் என்னையே குறிவைத்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார், ஆண்டவர் என்னை வழி நடத்துகிறார் என்ற விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை நோக்கி தேவன் எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று சொல்லி அநேகர் தேவனை தரிசித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, தேவனிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, தேவ சமூகத்தில் விண்ணப்பத்தை முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், தீமையிலிருந்து உன்னை விலக்கி பாதுகாப்பேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திரு, உன்னுடைய வாழ்க்கை விடுதலை உண்டாகும், ஒரு ரட்சிப்பு உண்டாகும். உன் குடும்பத்துக்கு விரோதமாய் பல அம்புகள் எய்தவர்கள் மீது கசப்பு வைத்து கொள்ளாதே, உனக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் மீது பொறாமை வைத்து கொள்ளாதே, உனக்கு விரோதமாய் விரல் சூண்டி பேசினவர்கள் மீது நீ வைராக்கியம் வைத்து கொள்ளாதே, மாம்சத்தின் கிரியை வைத்து கொள்ளாதே, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே என்று ஆண்டவர் தேவ பிள்ளைகளை பார்த்து அறிவுரை கூறிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் எனக்கு விரோதமாய் இவன் எழும்பி விட்டான், இவனை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருதயத்தில் வைத்து கொண்டு அவைகள் மூலமாய் அவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய உலகத்தில் பார்க்கும்போது கொலை கொள்ளை எல்லாவற்றையும் பார்க்கும்போது விரோதம் கொண்டு கசப்பு வைத்து, ஒரு மனிதன் எனக்கு விரோதமாய் இந்த வார்த்தைகளை பேசிவிட்டான், அவனுக்கு நான் ஏதாகிலும் தீமை செய்ய வேண்டும், அவனுக்கு பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் எழும்பி நின்று தன்னுடைய வாழ்க்கையே அழித்து கொண்டிருக்கிறார்கள். வேதாகமத்தில் சவுல் தாவீதுக்கு விரோதமாய் தீமை செய்ய நினைத்தான். தனக்கு சொந்த மருமகனாய் இருந்த பிற்பாடும் அவனை ஈட்டியினால் எய்து கொல்வதற்கு பார்த்தான். ஆனால் தாவீதோ அபிஷேகம் பெற்ற சவுலை தொடுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி அவனுக்கு விரோதமாய் கை கூட நீட்டவில்லை. அவன் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டான். இன்றைக்கு எத்தனை பேர் தாவீதை போல அறிக்கையிடுகிறீர்கள்? எனக்கு விரோதமாய் அவன் எழும்பி வந்தான், நான் அவன் தேவனுடைய பிள்ளை, அவன் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன் என்று சொல்லி அவனுக்கு விரோதமாய் எழும்பாமல் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? எனக்கு விரோதமாய் எழும்பினவனை நான் மன்னிக்கிறேன் என்று எத்தனை பேர் நினைத்து கொள்ளுகிறீர்கள்? உங்கள் இருதயம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று ஆவியானவர் உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே நான் யாருக்கும் தீமை செய்ய மாட்டேன், ஆண்டவரே எனக்கு தீமை செய்தவர்களை தேவன் மன்னித்தருளுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, நான் ஆண்டவருக்காக காத்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும், என்னை வஞ்சித்து எடுத்து கொண்டிருக்கிறார்களே, என்னுடைய உடைமைகளை வஞ்சித்து எடுக்கிறார்களே, என்னுடைய ஆஸ்திகளை அந்தஸ்துகளை எல்லாவற்றையும் வஞ்சித்து எடுத்து கொண்டிருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன்? எனக்காக நீதி செய்வதற்கு, எனக்காக வழக்காடுவதற்கு ஒரு நபர் கூட இல்லையே என்று நீங்கள் தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்கிறார், உனக்காக வழக்காடுவதற்கு நான் உன் மத்தியில் இறங்கி நிற்கிறேன். உன் குடும்பத்தில் உள்ள சிறையிருப்புகளை மாற்றுவதற்கு, உன் குடும்பத்தில் உள்ள கண்ணிகளை மாற்றுவதற்கு நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நீ என்னோடு கூட இரு, என் சமூகத்தில் அமர்ந்திரு, என்னை நோக்கி பாரு, நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று ஆவியானவர் வாக்குத்தத்தமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று யாரிடத்திலும் நீ சொல்லாதே, எல்லாரையும் அன்பாய் நீ பாரு, நீ எனக்காக காத்திரு, உன் காரியம் ஜெயமாய் மாற்றப்படும். ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. நீ நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன ஆசீர்வாதம் வேண்டும் என்று நீ கேட்டுக்கொள்கிறாயோ அதை நான் உனக்கு தருவதற்கு சித்தமுள்ளவராயிருக்கிறேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீ தேடும்போது உனக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். உலக நன்மைகள் உனக்கு கிடைக்கும்.
பரலோக நன்மைகள் உனக்கு கிடைக்கும், ஆசீர்வாதம் உன் மத்தியில் வந்து இறங்கும் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உன்னை ரட்சிப்பதற்காக, உன்னை விடுதலை பண்ணுவதற்காக என்னுடைய இரத்தத்தினால் நான் உன்னை கழுவி மீட்டெடுத்து வைத்திருக்கிறேன் மகனே. உனக்கு விரோதமாய் எந்த சத்ருவும் வருவது கிடையாது. உனக்கு விரோதமாய் எந்த பொல்லாங்கனும் எழும்புவது கிடையாது. உனக்கு விரோதமாய் வேறு நபர் எழும்புவது கிடையாது. காரணம், நான் உன்னை பரிசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன், உன்னை விடுதலைப்படுத்தி வைத்திருக்கிறேன். உன் வாழ்வில் ஒரு மேன்மை உண்டு, உன் வாழ்வில் ஒரு வளர்ச்சி உண்டு. காரணம் என்ன தெரியுமா? தீமைக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாமல் அமைதியாய் இருந்தாய் அல்லவோ, தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தாய் அல்லவோ, ஆண்டவரே நீரே எல்லாவற்றையும் பாரும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்த உன்னை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நான் தருவேன், உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்தில் இந்த வஞ்சகம் இருந்தது, ஆனாலும் இந்த வார்த்தையை கேட்டபோது அந்த வஞ்சகமான எண்ணங்கள், அந்த கசப்புகள் எல்லாவற்றையும் மாற்றி விடுவதற்கு கர்த்தர் எனக்குள் இரக்கம் செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று எத்தனை பேர் தெய்வ சமூகத்தில் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு, உங்களுக்கு விடுதலை உண்டு, நீங்கள் சுகமாய் சுகித்திருப்பீர்கள் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்ற அழகான வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் யாருக்கும் தீமை செய்யாதபடிக்கு, யாருடைய நினைவுகளையும் கசப்பாய் எங்கள் இருதயத்தில் வைக்காதபடிக்கு கர்த்தர் எங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு தேவன் எங்களை வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனிதர்களிடத்தில் சண்டையோ வாக்குவாதங்களோ வைக்காதபடிக்கு தெய்வ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும். இந்த கசப்புகள் வைராக்கியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றிவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் அவர்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.